இப்போ நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொங்கல் செய்ய போகிறோம். அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். முருங்கைக்கீரை பொங்கல் செய்ய தேவையான பொருட்கள்: முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு, பச்சரிசி 1 கப், பாசிப்பருப்பு 1 கப், முருங்கைக்காய் சதை சிறிதளவு, கருவேப்பிள்ளை அரை கைப்பிடி அளவு, புதினா இலை ஒரு கைப்பிடி அளவு, மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு, பூண்டு 4 பல், பச்சை மிளகாய் 4, மிளகு 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், இஞ்சி சிறு துண்டு, பெருங்காயப்பொடி அரை டீஸ்பூன், முந்திரி பருப்பு சிறிதளவு, நெய் தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. முருங்கைக்கீரை பொங்கல் செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நார்மலாக என்ன செய்வோம்னா வீட்டில் வந்து வெண்பொங்கல், இனிப்பு பொங்கல்லாம் வச்சு சாப்பிடுவோம். இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் ஹெல்த்தியாக நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஒரு பொங்கல் செய்ய போகிறோம். அதாவது முருங்கைக்கீரை பொங்கல். முருங்கைக்கீரை வந்து ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது அந்த முருங்கை, அதாவது முருங்கை மரம் இருக்கு இல்லையா, முருங்கை மரத்தில் எல்லா பாட்டுமே வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. முருங்கை இலை, முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ, முருங்கை தண்டில் கூட என்ன செய்கிறாங்கன்னா அதை வந்து வேக வச்சு குடிக்கிறாங்க. இது வந்து வேர் இருக்கு இல்லையா, முருங்கை மரத்துடைய வேர், அதை கூட என்ன செய்வாங்கன்னா நல்லா வேக வச்சு அதுக்கப்புறம் அதை வந்து குடிக்கும்போது உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியம் இருக்குன்னு நான் சொல்லலை, முன்னாடியே வந்து எழுதி வச்சுருக்காங்க. ஏன்னா முருங்கைக்கீரை எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக ஸ்ரீலங்கா அப்படியெல்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து ஒரு கறி செய்கிறாங்க அப்படின்னா கடைசியில் வந்து முருங்கைக்கீரை போடுவாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும் அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு வந்து அதில் வந்து நியூட்ரிஷன் வேல்யூ இருக்கிறதாக கண்டுபிடிக்கப்படுறது. ஸ்ரீலங்காவில் எல்லா ஃபுட்லேயும் கடைசியில் கொஞ்சம் என்ன செய்வாங்கன்னா முருங்கை இலையை போடுவாங்க. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு நம்ம செய்ய போகிறது என்னன்னா முருங்கைக்கீரையை வச்சு சூப்பரான ஒரு முருங்கைக்கீரை பொங்கல் செய்ய போகிறோம். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா முதல்ல ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் புதினா இலை, மல்லி இலை, பூண்டு, கருவேப்பிலை, காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய். இது என்ன செய்ய போகிறோன்னா கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கோன்னா இந்த பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை அப்படியே சைடில் எடுத்து வச்சிடலாம். இதே நேரத்தில் நான் வந்து இங்கே குக்கர் எடுத்திருக்கேன். அந்த குக்கரில் வந்து நம்ம என்ன செய்கிறோன்னா கொஞ்சம் நெய் விட்டுடலாம். நெய் விட்டாச்சு. அந்த நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகணும். நெய் மெல்ட் ஆனதாச்சு. இதில் நம்ம என்ன செய்கிறோன்னா இங்கே வந்து முருங்கை இலையை வச்சுருக்கேன். இதை அப்படியே இதில் சேர்த்துடலாம்.
முருங்கை இலையை சேர்த்தாச்சு. இதோட இதில் என்ன செஞ்சுருக்கேன்னா, முருங்கைக்காய் இருக்கு இல்லையா, முருங்கைக்காயை நல்லா வெட்டிட்டு அதில் உள்ள சதைப்பகுதி, அதாவது இந்த விதை இருக்கும் இல்லையா, அதை எடுத்திருக்கேன். அதையும் இதில் அப்படியே சேர்த்துலாம். முருங்கை பூ இருந்தால் கூட நீங்கள் சேர்த்தீங்கன்னா இது வந்து சூப்பராக இருக்குங்க. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஹெல்த்தியான ஒரு பொங்கல் தான் நம்ம செய்ய போகிறோம். இதை வந்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அந்த முருங்கை இலை வந்து நல்லா குக் ஆயாச்சு, 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, அந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கொஞ்சம் இதில் தண்ணியை அப்படியே மிக்ஸ் பண்ணி சேர்த்தாச்சு. இதோடைய பச்சை வாடை போகணும், அதனால் ஒரு 2 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு, அதோடைய பச்சை வாடை போயிடுச்சு. இதில் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து 1 கப்பு அதை அப்படியே சேர்த்துடலாம். இதில் இது வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, நல்லா ஊற வச்சது அதை அப்படியே எடுத்தாச்சு, அதையும் இதில் சேர்த்துட்டோம். இதோட பாசிப்பருப்பு அது நல்லா ஊற வச்சது அதையும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஈக்குவல் குவான்டிட்டி சேர்த்துக்கலாம். 1க்கு 1. ஒரு கப்பு வந்து அரிசி எடுத்தீங்கன்னா 1 கப்பு நீங்கள் என்ன செய்யுங்கன்னா பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க கொஞ்சம். இதில் ஒரு 4 கப்பு நம்ம என்ன செய்கிறோன்னா, 4லேருந்து 5 கப்பு தண்ணி சேர்த்துடலாம்.
இப்போ நல்லா என்ன செய்யணும்னா உப்பையும் சேர்த்தாச்சு. அப்படியே கவர் போட்டு நல்லா வேக விட்டு எடுத்துடலாம். ஒரு 3 விசில் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ 3 விசில் அடிச்சிருச்சு. நம்ம என்ன செய்யணும்னா அந்த ஸ்டீம் வந்து போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னா அந்த முருங்கைக்கீரை பொங்கல் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டீமும் போயிருச்சு. இதை அப்படியே ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஒரு சூப்பராக இந்த பொங்கல் வந்து ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. இதில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா ஃபைனலாக இதை வந்து ஒரு சூப்பரான ஒரு தாளிப்பு போட்டு அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இதில் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா சூடாயாச்சு. இதில் நெய் சேர்த்துடலாம். நார்மலாக அந்த பொங்கலுக்கு எப்போவுமே நம்ம என்ன செய்வோம்னா கடுகு இஞ்செல்லாம் போட்டு சேர்க்கும் போது ஒரு சூப்பரான ஒரு மணம் வரும். அதனால் நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோன்னா நெய் நிறைய சேர்த்தாச்சு. இப்போ நெய் வந்து மெல்ட் ஆயிடுச்சு. முழு மிளகு வந்து நிறைய சேர்க்கணும் பொங்கலுக்கு. நேரத்தில் ஜீரகம், இஞ்சி, கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா என்ன செய்யுங்கன்னா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் அப்படியே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், இதோட கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் கொஞ்சம் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா இங்கே காயப்பொடி, பெருங்காயப்பொடி எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா என்ன செய்யுங்கன்னா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த பெருங்காயம் வந்து நல்லா கரைஞ்சிடணும். அந்த பொடி கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா லைட்டாக தாளிச்சிருக்கிற இந்த கருவேப்பிலை, இந்த ஜீரகம், மிளகு இருக்கு இல்லையா, இதில் அப்படியே ஊற்றிடலாம். இதை எடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அப்படியே நம்ம வச்சுருக்கிற அந்த கீரை இருக்கு இல்லையா, பொங்கல் அரிசியெல்லாம் வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதில் அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போது நம்மளுடைய நீங்கள் பார்த்தாலே தெரியும், அந்த முருங்கைக்கீரை பொங்கல் வந்து ரெடி ஆயாச்சு. இதை வந்து நீங்கள் ஒரு சட்னி வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். அப்படி இல்லாட்டினா ஒரு குருமா செஞ்சு வச்சு சாப்பிட்டிங்கன்னா காம்பினேஷன் வந்து செமையாக இருக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம். முருங்கைக்கீரை பொங்கல் செய்முறை. முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் புதினா இலை, மல்லி இலை, பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அந்த குக்கரில் நெய் விட்டுருங்க. நெய் மெல்ட் ஆனதுக்கு பிறகு முருங்கை இலையை சேர்த்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த முருங்கை இலையும் வதங்கினதுக்கு பிறகு முருங்கைக்காயுடைய சதையும் சேர்த்து வதக்கிடலாம். அது நல்லா முருங்கை இலையும் முருங்கைக்காயும் நல்லா வெந்ததுக்கு பிறகு அரைச்சி வச்சிருக்கிற அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து கிளறிடுங்க. அதோடைய பச்சை வாடை போனதுக்கு பிறகு ஊற வச்சிருக்கிற பச்சரிசியையும் பாசிப்பருப்பையும் சேர்த்து நல்லா கிளறிட்டு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா தண்ணியை விட்டு ஒரு 3 விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். 3 விசில் வந்ததுக்கப்புறம் அந்த ஆவி போனதுக்கப்புறம் தாளிப்பு கரண்டி எடுத்துக்கோங்க. அந்த தாளிப்பு கரண்டி சூடானதுக்கு பிறகு நெய்யை விட்டுடலாம். நெய் மெல்ட் ஆனதுக்கு பிறகு மிளகு, சீரகம், இஞ்சி, முந்திரி பருப்பு, கருவேப்பிலையை சேர்த்து தாளிச்சிட்டு கொஞ்சம் பெருங்காய தண்ணியும் சேர்த்துலாம். இப்போ தாளிப்பு எடுத்து அந்த முருங்கைக்கீரை பொங்கல் மேலே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ சூப்பரான ஒரு ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பொங்கல் தயார்.